நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள செல்வராஜ் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூதங்கள் நமக்கு தெரிஞ்சது தான். இதில் தண்ணீருங்கிறது ஒரு முக்கியமான இடுபொருள் விவசாயத்துக்கு. மற்ற எல்லா விதத்திலும் தண்ணீர் இல்லாமல் நாம் ஏதாவது செய்ய முடியுமா? இந்த தண்ணீர் நமக்கு பூமிக்கு அடியிலிருந்தும் கிடைக்குது, ஆகாயத்திலிருந்தும் கிடைக்குது. இனிமேற்கொண்டு தண்ணீரை ஆகாயத்திலிருந்து வரவழைக்கணுமே தவிர பூமியில தொலை போட்டு எடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நிலத்தடி நீர் மட்டம் குறைஞ்சு போச்சு. கிடைக்கும் நீரை சேமிக்கணும். நீர்நிலைகளை பரிசோதித்து அதன் தரம் குறையாமல் பாதுகாக்கணும். நீர் வளங்களை, நீர் ஆதாரங்களை பாதுகாப்பதில் பொது விழிப்புணர்வையும் ஈடுபாட்டையும் உருவாக்கவே உலக தண்ணீர் கண்காணிப்பு நாள் இன்று அனுசரிக்கப்படுது. அந்த காலத்துலலாம் பாத்திரங்களில் தண்ணி இருக்கும், அதிலேருந்து மோந்து எடுத்து பயன்படுத்துவோம். அதில் ஒரு சிக்கனமும் கிடைச்சிது. செல்வராஜ் சார், இந்த காலத்துலலாம் பைப்பு குழாய்களில் தண்ணி வருது, திறந்து சௌகரியத்துக்கு பயன்படுத்துகிறோம். சரியாக மூடாமல் கூட விட்டுடுறோம். சொட்டு சொட்டா தண்ணி வீணாகிறதையும் பார்க்குறோம். இப்படி குழாயில் தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு 20 லிட்டர், ஒரு மாதத்துக்கு 600 லிட்டர், ஒரு ஆண்டுக்கு 7300 லிட்டர், அதாவது 258 கன அடி நீர் குழாய் சொட்டுறதன் மூலமாக வீணாகுது. பாட்டபிள் வாட்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. குடிக்கக்கூடிய தண்ணீரைத்தான் இப்படி அழைக்கிறோம். சுத்தமான நீர் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் மத்திய அரசு நீர் வளத்துக்காகவே ஒரு தனி அமைச்சகத்தை இப்போது அமைச்சிருக்கு. வடநாட்டில் இருக்கிற ஆறுகளையும் தென்னாட்டில் இருக்கிற ஆறுகளையும் இணைத்தால் நம்ம நாடு எப்பவும் வளமான நாடா, விவசாயத்திலையும் சரி தொழில்துறையிலும் சரி வளர்ச்சியடைந்த நாடா மாறும். இதற்கும் அடிப்படை பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீர். அதனால கிடைக்கும் நீரை சேமிக்கணும். விவசாயத்துக்கு பயன்படுத்தும் நீரையும் சிக்கனமாக நுண்ணீர் பாசன முறைகளை கடைபிடித்து உபயோகிக்கணும். தொழில்துறையில் மறுசுழற்சி முறையில் தண்ணியை ரீசைக்கிளிங் செய்யணும். செல்வராஜ் சார், மொத்த நீர் வளம் ஒரு குத்து மதிப்பாக 1460 மில்லியன் கியூபிக் கிலோமீட்டர். இதில் கடல் நீர் 94%, பனிப்பகுதி 2%, நிலத்தடி நீர் மற்றும் மண் நீர் 4%, அப்புறம் மேற்பரப்பு நீர் ஆறுகள் மற்றும் ஏரிகள்லாம் இருக்குது. இவற்றை இனிவரும் காலத்தில் அனைவரும் பார்த்து பார்த்து பயன்படுத்தணும். கையில் பையில் இருக்கும் பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்கிற மாதிரி தான் தண்ணியையும் உபயோகிக்கணும். இதைத்தான் நமது வானொலியும் வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. இன்ஃபர்மேஷன், எஜுகேஷன், என்டர்டெயின்மெண்ட் மூணும் கிடைக்கும் நம்ம வானொலியில்.
உடல் ஊனமுற்றோர், நெசவாளர்கள், தொழிலாளர்களின் உற்ற நண்பனா இருக்கும் வானொலி இப்பவும் நீர் சேமிப்பு, குளங்கள் பாதுகாப்பு பத்தி விரிவா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கு. மூத்தோர் சொல்லும் முழுநெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். இருக்கும் ஊடகங்கள்லேயே வானொலி தான் மூத்தோர். நமது வானொலி வானொலி கேளுங்க, வளம் பெறுங்க. இப்படிக்கு உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.